புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்தை உள்ளடக்கிய உறுதியான மனம் படைத்த எதையும் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையுடைய கடகராசி நேயர்கள். ஜென்மத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் வக்கிரமாகி தங்களின் பனிரெண்டாம் இடம் மிதுனத்திற்கு சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத சில சிரமங்களும் சில சில இன்னல்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதற்கு எந்த தொய்வும் இல்லாது தங்களது ஆறாம் இடத்தில் இடம்பெற்றுள்ள சூரியன் மற்றும் ஆகியவர்கள் உங்களுக்கு மன உறுதியையும் தைரியத்தையும் திடத்தையும் தந்து அவை அனைத்தையும் காரியங்களையும் வெற்றிகரமாக முடிக்க நல்ல உதவி செய்வார்கள். எதிர்கொண்டு நல்ல விதமாக நடத்தி செல்வீர்கள். உடல் ரீதியாக ஏற்பட்ட பாதிப்புகள் நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். அவற்றில் முன்னேற்றம் அடைவீர்கள். இருந்தாலும் வைத்திய செலவு என்பது சற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். வழக்கு வாய்தாக்கள் நல்ல முடிவுக்கு வரும். எதிரிகள் தங்களுக்கு நல்ல இணக்கமாகி ஒரு நல்ல ஒரு முடிவை தருவார்கள். தங்கள் மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயரும் சன்மானமும் அதற்கான ஒரு இன்சென்டிவும் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகின்றது. சனி பகவான் ஆட்சி ஸ்தானத்தில் அஷ்டமத்தில் இருப்பதால் தேவையில்லாத பிரச்சனைகள் தங்களை தேடி வரும். உடல்நிலை ரீதியாக செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்ப்புகளும் இன்னல்களும் இடைஞ்சல்களும் ஏற்படும். இடமாற்றம், தொழில் ரீதியாக இடமாற்றங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக இவை அனைத்திலும் நீங்கள் சிந்தனையுடனும் திட்டத்தினுடையும் கையாண்டு வந்தால் அவை நல்ல ஒரு விதத்தையும் நல்ல ஒரு முடிவையும் தரும். சுக்கிரன் டிசம்பர் இருபத்தி ஒன்று வரை தங்களுக்கு சாதகமான நிலையில் இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவி உறவில் நல்ல நெருக்கமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உண்டாகும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வண்டி வாகனம் மற்றும் இடங்கள் வாங்குவதற்கு முன்னேற்பாடுகள் செய்வீர்கள். அதற்கான திட்டங்களை தீட்டுவீர்கள். கடகராசிக்காரர்கள் பனி விலகினாலும் குளிர் போகவில்லை என்பார்கள், பார்த்தீர்களா? அதை போன்று தாங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடும் நல்ல நேரம் வந்தது என்று பார்த்தால் கூட உங்களுக்கு சிரமங்கள் சில இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆக இவை அனைத்திற்கும் தாங்கள் மிகவும் சிந்தித்தும் திட்டங்கள் தீட்டியும் ஒவ்வொரு காரியங்களையும் நிதானமாக நடத்தி சென்றால் அவை அனைத்திலும் தாங்கள் வெற்றியடையலாம். நல்ல ஒரு நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாம். கடகராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதியும், பூச நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியும், ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் நிகழ இருக்கின்றன. இந்த சந்திராஷ்டம காலங்களில் தாங்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் மற்றும் இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றும் தாங்கள் சுப காரியங்களை விளக்குவது நல்லது. பயணங்களை தவிர்க்க முடியவில்லை என்றால் தாங்கள் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு செல்வது நல்லது. தாங்கள் சிவபெருமான் மற்றும் பரிவார தெய்வங்களான பைரவர் ஆகியவர்களை தாங்கள் வணங்குவதன் மூலமாக இந்த மாதம் என்பது மிகவும் சிறப்பான நல்ல மாதமாக அமையும். தாங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு சிறப்பை உண்டு பண்ணும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.